ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உகந்த நல்ல நாள் அப்படின்னு தான் சொல்லணும். குரு பகவானுடைய கடாட்சம் பெற, குரு பகவானுடைய முழு அருளையும் பெறணும் அப்படின்னா நாளைய தினம் நாம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த சேனலை எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் தினம் தினம் நான் கொடுக்கக்கூடிய பயனுள்ள பதிவுகள் உங்களை தேடி வரும். முழுமையான சுப கிரகமான குரு பகவான் ஜோதிட சாஸ்திரத்துல பொன்னன் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இருக்கக்கூடிய குரு பகவான் ஒருவருடைய ஜாதகத்துல எந்த கிரகம் பாதக நிலையில இருந்தாலும் சரி, குரு மட்டும் கெடாமல் நல்ல கிரகமா இருந்தது அப்படின்னா மற்ற கிரகங்கள் தராத ஒரு நல்ல பயனை இந்த குரு பகவான் நமக்கு கொடுக்கிறார் அப்படின்னு ஜாதக சாஸ்திரம் சொல்லுது. இந்த குரு பகவான் நமக்கு சாதகமா மாற்ற, இந்த குரு பகவானை நம்ம சாதகமா மாத்தணும்னா வியாழக்கிழமையில குரு ஹோரையில எப்படி குரு பகவானை வழிபடணும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சு வச்சுக்கணும். அதை முறைப்படி நாம செஞ்சுக்கிட்டு வரோம் அப்படின்னா நமக்கு பாதகமான நிலையில இருக்கக்கூடிய குரு பகவானை சாதக நிலைக்கு மாற்றி நம்ம நினைச்சதை நிறைவேற்றிக்கலாம் அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை பார்ப்பதற்கு முன்பு இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு யார் வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம். அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, திருமண தடையில ஏதாவது பிரச்சனை இருக்கு, தொழில்ல பிரச்சனை இருக்கு, கடன் அதிக சுமையா இருக்கு, கோர்ட்டு கேஸ் வழக்கு இருக்கு, காதல் பிரச்சனை, நாகதோஷம், சர்ப்பதோஷம், கண் திருஷ்டி அதிகமாக இருக்கு, இந்த மாதிரியான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை நீங்க தொடர்பு கொண்டு உங்க பிரச்சனைக்கான தீர்வை நீங்க காணலாம். முன்பதிவுக்கு நீங்க தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9043637512. ஜாதக ரீதியா உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த நம்பருக்கு நீங்க காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை நீங்க அணுகுனீங்கன்னா உங்களுக்கான பிரச்சனையிலிருந்து எளிமையாவே நீங்க விடுபடலாம் அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப நம்ம குரு பகவானுக்கு என்ன பரிகாரம் குரு ஹோரையில செய்யலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்ப்போம். முதல்ல என்ன மாதிரியான தானம் செய்வது குரு பகவானுக்குடைய அருளை நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். தினம்தோறும் இல்லது வாரத்துல ஒரு முறையாவது பசுமாட்டுக்கு அகத்துக்கீரை, அருகம்புல், வாழைப்பழம் இது போன்ற உணவுகளை கொடுத்து வருவதன் மூலமாக ஜாதகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானின் நிலையை மிக விரைவிலேயே நம்ம மாற்றி வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு தாந்திரீக தானம் இது அப்படின்னே சொல்லலாம்.
அதே மாதிரி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலை முதல் இரவு வரை எந்த உணவுகளையும், அதாவது அரிசி சம்பந்தமான எந்த உணவுகளையும் நாம் எடுத்துக்காம விரதம் இருந்து குரு பகவானுக்காக விரதம் இருந்து வழிபடுதல் ஜாதகத்தில் உள்ள பாதகமான குரு பகவானின் நிலையை நமக்கு சாதகமாக மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நல்ல வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். அன்றைய தினம் நம்ம ஆலயத்திற்கு சென்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு அபிஷேகங்கள், ஆராதனைகள் செய்து வழிபடணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது கோயிலுக்கு நம்ம போய் மஞ்சள் நிற மலர்களால் குரு பகவானை அர்ச்சனை செய்யணும். அதே மாதிரி குரு பகவானுடைய தானியமான கொண்டை கடலை சுண்டல் செய்து நம்ம கைகளாலேயே முதல் நாளே கொண்டக்கடலையை ஊற வச்சு அதை தாளித்து சுண்டலாக செய்து நம்ம கோவிலுக்கு எடுத்துட்டு போய் குரு பகவானுக்கு நெய்வேத்தியம் செய்து அர்ச்சனையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நெய்வேத்தியம் செய்த பிறகு அந்த சுண்டலை அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நாம் தானமாக கொடுக்கறது மிக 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 நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். மஞ்சள் நிறம்தான் குரு பகவானுக்கு உரித்தான நிறம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அதே மாதிரி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மஞ்சள் நிற வஸ்திரம் வாங்கி குரு பகவானுக்கு சாற்றி நாம வழிபடுறதும் சிறப்பு பலனை கொடுக்கும். அதே மாதிரி உங்களோட வலது கை பெருவிரல்ல தங்க மோதிரம் நீங்க அணியறதால கூட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் நிலையை வலிமைப்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் உங்களோட சக்திக்கு இயன்றவாறு அன்னதானம் செய்வது ரொம்ப நல்லது. அதுவும் எலும்புச்சம்பழ சாதமாக செஞ்சு நீங்கள் அன்னதானம் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கூடுதல் பலனை குரு பகவான் கொடுப்பார். இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரீங்க, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செஞ்சுட்டு வரீங்க அப்படிங்கும் பொழுது குரு பகவான் உங்களுக்கு சாதகமான அருளை தருவது உறுதி அப்படின்னு தான் சொல்லணும். கொண்டக்கடலை சுண்டல் செஞ்சு நெய்வேத்தியம் பண்ணலான்னு நான் சொன்னேன் இல்லையா? அதே மாதிரி சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரக சன்னதிக்கு நீங்கள் போய் குரு பகவான் முன்பு நெய் தீபம் ஏற்றி 27 வெள்ளை கொண்டக்கடலையை மஞ்சள் நிற நூலால் கோர்த்து உங்கள் கையாலேயே ரொம்ப அழகாக கோர்த்து அவருக்கு மாலையா சூட்டி குரு பகவானுடைய மந்திரங்கள் தெரிந்தால் அதை அங்கு அமர்ந்து ஒரு 10 நிமிடமாவது அங்கு அமர்ந்து சொல்லி 9 முறை நீங்கள் வலம் வந்து வேண்டினாலும் குரு பகவானுடைய நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்னால் கோவிலுக்கு போய் வழிபட முடியாது, வயசானவங்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே பூஜை அறையில் அமர்ந்தபடி மஞ்சள் நிற உணவு அல்லது மஞ்சள் நிற இனிப்பு, கேசரி மஞ்சள் கலர் நீங்கள் கேசரி பவுடர் போட்டு அதை செஞ்சு கூட குரு பகவானுக்கு நெய்வேத்தியமாக வீட்டிலேயே மனமாற வேண்டி தீபத்தின் முன்பு அமர்ந்து வீட்டிலேயே அந்த நெய்வேத்தியம் செய்து நீங்கள் வேண்டிக்கிறதாலையும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். குரு ஹோரையில் நான் சொன்னது எல்லாமே ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னாலே குருவோட பரிபூரண அருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய நிலை மாறி உங்களுக்கு சாதகமான நிலை கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள பதிவாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது பிரயோஜனமாக இருக்குன்னா மற்றவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போன்று வேற ஒரு நல்ல பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம், அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, திருமண தடையில ஏதாவது பிரச்சனை இருக்கு, தொழிலில் பிரச்சனை இருக்கு, கடன் அதிக சுமையா இருக்கு, கோர்ட்டு கேஸ் வழக்கு இருக்கு, காதல் பிரச்சனை, நாகதோஷம், சர்ப்பதோஷம், கண் திருஷ்டி அதிகமாக இருக்கு, இந்த மாதிரியான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் பிரச்சனைக்கான தீர்வை நீங்கள் காணலாம். முன்பதிவுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9043637512. ஜாதக ரீதியாக உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை நீங்கள் அணுகுனீங்கன்னா உங்களுக்கான பிரச்சனையிலிருந்து எளிமையாகவே நீங்கள் விடுபடலாம் அப்படின்னு தான் சொல்லணும்.